தந்தை ஈழத்தந்தை செல்வநாயகம் அவர்கள் அங்கே இருக்கிற தமிழர் கட்சிகளை எல்லாம் சேர்த்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு வட்டுக்கோட்டையிலே ஒரு பெரிய மாநாட்டை நடத்துகிறார். அந்த மாநாட்டில் இதுவரை நாங்கள் சமஷ்டி ஆட்சி கோரினோம், இணைப்பாட்சி கோரினோம், ஆனால் சிங்களவர்கள் அதை தருவதற்கு ஒப்புவதில்லை. எனவே இனிமேல் எங்களுடைய பகுதி தமிழர்கள் வாழுகின்ற பகுதி தமிழ் ஈழ தனி நாடாக பெற்றெடுப்போம் என்கிற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார்கள். அந்த தீர்மானத்தை நிறைவேற்றிவிட்டு அதற்கு ஆதரவு தேடுவதற்காக தந்தை செல்வா அவர்கள் முதலிலே தமிழ்நாட்டை தேர்ந்தெடுக்கிறார். பிறகுதான் இந்தியாவுக்கு போகிறார். தமிழ்நாட்டை தேர்ந்தெடுக்கிற போது தமிழ்நாட்டுக்கு வருகிறார். நாவலர் மங்கையர்க்கரசியினுடைய மணாளன் அவர்களோடு வருகிறார். அப்படி வருகிற போது தமிழக தலைவர்களை எல்லாம் சந்திக்கிற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பவர்களில் நானும் ஒருவனாக இருந்தேன். அன்றைக்கு உலக தமிழ் இளைஞர் கழகத்தினுடைய தலைவராக இருந்த என்னுடைய நண்பர் ஜனார்த்தனம், இலங்கையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்த என்னுடைய நண்பர் மணவை தம்பி, நான் மூன்று பேரும் தான் தந்தை செல்வாவை எம்ஜிஆர் உட்பட கலைஞர் உட்பட எல்லா தலைவர்களிடத்திலும் ஆதரவு தேடுவதற்காக அழைத்து செல்லுகிறோம். அப்படி அழைத்து செல்லுகிற போது தந்தை பெரியார் அவர்களிடத்திலும் அழைத்து செல்கிறோம். மூத்த தலைவர், தமிழ்நாட்டினுடைய மூத்த தலைவர், அவருடைய ஆதரவு பெற வேண்டும் என்று நாவலர் அமிர்தலிங்கமும் சொல்லுகிறார், தந்தை பெரியாரும் சொல்லுகிறார். எனவே நாங்கள் அவரை அழைத்துக் கொண்டு பெரியார் திடலுக்கு போகிறோம். உள்ளபடி ஒன்றை பாராட்ட வேண்டும், அந்த தள்ளாத வயதில் அந்த தடியை ஊன்றிக் கொண்டு பெரியார் அவர்கள் மாளிகையை விட்டு வெளியே வந்து தந்தை செல்வா அவர்களையும் நாவலர் அமிர்தலிங்கம் அவர்களையும் கையை பிடித்து உள்ளே அழைத்துச் செல்லுகிறார். அந்த மனிதாபிமானத்தை நாங்கள் குறை சொல்ல மாட்டோம். வெளியே வந்து அழைத்து செல்கிறார். அழைத்து செல்வது மட்டுமல்ல, பெரியார் அவர்கள் பெரியார் மாளிகையிலே அவர் படுத்திருக்கிற அந்த கட்டலிலே அவர்களை நாவலர் அமிர்தலிங்கத்தையும் தந்தை செல்வா செல்வநாயகம் அவர்களை உட்கார வைத்து விட்டு, எதற்காக வந்தீர்கள், என்னிடத்திலே எதை எதிர்பார்க்கிறீர்கள், சொல்லுங்கள் என்று அப்படி காதுல கையை வச்சுக்கிட்டு கேட்கிறார் பெரியார் ராமசாமி. அப்போ இவர் சொல்லுகிறார், அனைத்தையும் தாங்கள் முதலிலே தமிழர்களுக்கு இணைப்பாட்சி கேட்டோம், சிங்களர்களுக்கும் எங்களுக்கும் ஐம்பது ஐம்பது உரிமைகளை பங்கிட வேண்டும், இணைப்பாட்சி வேண்டும் என்று கேட்டோம். ஆனால் சிங்களவர்கள் செவி கொடுக்கவில்லை. எனவே எங்களுடைய தாயக பூமியை, தமிழ் ஈழத்தை தனி நாடாக பெற்றெடுக்க வேண்டும் என்கிற முடிவுக்கு வந்திருக்கிறோம். அவருக்கு தெரியும், நீங்க பார்த்திருந்தா தெரியும், பெரியவர்களுக்கு தெரியலாம். அவருக்கு பார்கின்சன், அதாவது நடுக்கு நோய் உண்டு தந்தை செல்வநாயகம் அவர்களுக்கு. எனவே அவருடைய குரல் தான் வெளியே, குரல் ஒலிக்காது, வார்த்தைகள் வெளியே தெரியாது. அமிர்தலிங்கம் அவர்கள் தான் மொழிபெயர்த்து சொல்வார், தந்தை செல்வநாயகம் இதை சொல்லுகிறார் என்று நாவலர் அமிர்தலிங்கம் அவர்கள் அவர்கள் சொல்லுவார்கள். உடனே அவர் அதே மாதிரி செல்வநாயகம் சொல்ல அமிர்தலிங்கம் விளக்கமாக பெரியாருக்கு எடுத்து சொல்லுகிறார். எடுத்து சொல்லுகிற போதுதான் என்னுடைய அருமை நண்பர் வியனரசு சொன்னதை போல, நாங்களே அடிமைகள், அடிமைகளுக்கு அடிமைகள் எப்படி உதவி செய்ய முடியும் என்று சொல்லிவிட்டிருந்தால் அதுல உண்மை. மாறாக எல்லாத்தையும் கேட்டுட்டு என்ன சொன்னார் தெரியுமா? தமிழர் தந்தையா, தமிழர் தலைவரா, அவரை விட வேற தமிழர் இல்லையா? அவர் என்ன சொல்றார் தெரியுமா? இப்படியே கேட்டு விட்டு, இந்த பாருங்க, நாங்களே இங்க பாப்பான எல்லாம் வெளியேறுன்னு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம், நீங்க சிங்கள நாட்டுல போய் இருந்துகிட்டு தமிழ்நாட்டுக்கு தமிழர்களுக்கு தனி நாடு கேட்டா என்ன அர்த்தம்? அங்க பிடிக்கல என்ன வந்துட வேண்டியதானே? என்ன இது கொடுமை? இந்த அடிப்படை அடிச்சுவடி அரசியல் கூட பெரியாருக்கு தெரியவில்லைன்னா அவரை பெரிய அறிஞர் இருக்கிறாங்க, என்ன அர்த்தம்? அது சிங்கள நாடா, அங்க தமிழர் படைக்க போனோமா? சிங்களவர்களை பிடிக்கவில்லை என்றால் நீங்க வெளியே வந்துட வேண்டியதானே அப்படின்னு அப்பந்தான் நான் நினைச்சேன், இந்த ஆடு மிக கொடுமையான ஆடு அப்படிங்கிற உணர்வு அப்பொழுதுதான் எனக்கு கிடைத்தது. அந்த உணர்வை மீண்டும் உறுதிப்படுத்துவதை போல அவருடைய கடைசி கூட்டம் சென்னையில தியாகராய நகர் பேருந்து நிலையத்திற்கு பக்கத்துல நடந்தது. அந்த கடைசி கூட்டத்துல இவர் என்னதான் பேசுகிறாரு அப்படின்னு நாயும் போய் உட்கார்ந்து கேட்டேன். அப்போல்லாம் நாற்காலி எல்லாம் போட மாட்டாங்க, கீழே தான் உட்காரணும். தலைவர்களுக்கு மட்டும்தான் நாற்காலி. அப்போ கீழே உட்கார்ந்து நானும் கேட்டிருந்தேன். அவர் கடைசியா பேசுறார். உயர்த்தி பேசுகிற போதெல்லாம் திராவிடன், திராவிடர்கள் பெருமை மிகச் சிறந்தது, திராவிடர்கள் உலகத்தை எல்லாம் ஆண்டார்கள். இந்த தமிழன் எலிசாய், இந்த தமிழனை ஆரியர்களுடைய பிராமணர்களுடைய வைப்பாட்டி மகன்களாக விட்டு செல்லுகிறேனே என்ற அந்த கொடுமைதான் என்னை வாழ்த்துகிறது. என்னையா தமிழன் தான் பிராமணருடைய வைப்பாட்டி மகனாங்களா? அதையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறான். என்னுடைய அருமை நண்பர் நம்முடைய இயக்குனர் களஞ்சியம் பேசுகிறது சொன்னார். அவன் பெரியார் நட்டா யாரு யாரா தமிழ்னு கேட்டான். யானா எவனும் கேட்கலையேன்னு கேட்டாரு. அங்க மட்டும் இல்ல, பெரியார் கூட்டத்திலேயே தான் பெரியார் தமிழர்களெல்லாம் திராவிட தேவடியா மக்கள் சொல்றான். அந்த ஆளு, அந்த தெலுங்க எல்லா பையனும் பார்த்துக்கிட்டு இருக்கான். நான் தான் எந்திரிச்சேன், பக்கத்துல இருந்தா என்ன பிடிக்காம போயிட்டான். ஆகவே ஆகவே ஏன் என்று கேட்டால், பெரியார் அவர்களுடைய சமூக நீதியை பற்றி கலைஞர் பேசினார், அண்ணா அவர்கள் பேசினார், இன்றைக்கு ஸ்டாலினும் பேசுகிறார். இந்த சமூக நீதி வந்த சரித்திரம் தெரியுமா? சமூக நீதி என்று ராமசாமி பெரியார் தொடங்கியது என்ன காரணம்னா, தமிழ்நாட்டில் வாழுகிற தெலுங்கர்களும் தமிழ்நாட்டிலே வாழுகிற கன்னடர்களும் தமிழ்நாட்டிலே வாழுகிற மலையாளிகளும் இருக்கட்டும் இருக்கட்டும் மலையாளிகளும் தமிழர்களோடு கலந்து தமிழர்களாக ஆகிவிடக் கூடாது. எனவே அவர்கள் சாதியை காப்பாற்றுவதற்காகத்தான் இட ஒதுக்கீடு. உங்களுக்கு இல்ல, பட்டியலின மக்களுக்காக இல்லை. தெலுங்கன் தெலுங்கனாகவே இருக்க வேண்டும், கன்னடன் கன்னடராகவே இருக்க வேண்டும், மலையாளி மலையாளியாகவே இருக்க வேண்டும். அதுதான் சமூக நீதி. அதோடு மட்டுமல்ல, தெலுங்கனுக்கு ஆந்திரா வேண்டும் தனி மாநிலம், கன்னடருக்கு கர்நாடகம் வேண்டும் தனி மாநிலம், மலையாளிகளுக்கு தனி மாநிலம் வேண்டும் கேரளா, தமிழனுக்கு மட்டும் திராவிட நாடு தான். ஏன்னா தமிழனுக்கு தனி நாடு இருக்கக்கூடாது. இவன் தமிழர் தலைவர் ஐயா. கன்னடனுக்கு ஒரு மாநிலம் தனி மாநிலம் இருக்கலாம், தெலுங்கர்களுக்கு ஒரு ஆந்திரா என்று தனி மாநிலம் இருக்கலாம், மலையாளிகளுக்கு ஒரு தனி மாநிலம் இருக்கலாம். ஆனா தமிழனுக்கு மட்டும் தமிழ் மாநிலம் இருக்கக்கூடாது. அது திராவிட நாடாக மாற வேண்டும். ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். சண்டே அப்சர்வர் என்கிற ஒரு ஆங்கில ஏட்டை அந்த காலத்துல, பிரிட்டிஷ்காரன் காலத்துல பாலசுப்பிரமணிய மணிய முதலியார் என்பவர் நடத்தினார். உங்களுக்கு தெரியும், பலரும் தெரிஞ்சிருக்கும். அவர்தான் வடநாட்டு தலைவர்களை பெரியார் சந்திக்கிற போதெல்லாம் அவருடைய மொழிபெயர்ப்பாளராக செயல்பட்டார். யாரு? Sunday Observer Balasubramaniam. அது மாதிரி ஜின்னா அவர்கள் பம்பாய்க்கு வந்திருந்த போது ஜின்னாவை சந்திப்பதற்காக பெரியார் போகிறார். பெரியார் ராமசாமி அவர்கள் போகிறார். மொழிபெயர்ப்பாளராக நம்முடைய சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியம் போகிறார். அவர்கிட்ட போய் பெரியார் கேட்கிறார். இவர் சொல்றதா அவர் மொழிபெயர்க்கிறார். நாங்க திராவிட நாடு கேட்கிறோம், எங்க பண்பாடு வேற, எங்களுடைய பாரம்பரியம் வேற, எனவே இந்த திராவிட நாட்டு நீங்க பாகிஸ்தான் கேட்கிறீங்க, உங்க பாகிஸ்தானை நாங்க ஆதரிக்கிறோம், எங்க திராவிட நாட்டை கோரிக்கையை நீங்க ஆதரிக்கணும் அப்படின்னு காயிதே ஆஜம் ஜின்னா சாஹிப் அவர்களிடத்துல எங்களுடைய பகுத்தறிவு தந்தை பெரியார் அவர்கள் கேட்கிறார். கேட்கிற போது அவன் சிரிச்சுக்கிட்டே கேட்கிறான், ஏன்பா நீங்க திராவிட நாட்டுக்கு ஆதரவு கேட்கிறீங்க, ஆனா உங்க திராவிடர் கழகம் ஆந்திராவில எத்தனை கழகம் வச்சிருக்கீங்க, கேரளாவில எத்தனை கழகம் வச்சிருக்கீங்க, கர்நாடகத்துல எத்தனை கழகம் வச்சிருக்கீங்க? ஒண்ணு கூட இல்லைங்க. அப்போ எதுக்கு தமிழ்நாட்டுல மட்டும் இருந்துகிட்டு திராவிடர்களை திராவிட நாடு கேட்கறது முட்டாள்தனம் என்று காயிதே ஆஜம் சின்ன காரி துப்ப முடியாத அளவுக்கு சொன்னார்னு அப்சர்வர் பாலசுப்ரமணியம் எழுதுகிறார். அதே மாதிரி தான் எங்க அறிவர் சட்ட மேதை அம்பேத்கர் அவர்களையும் போய் சந்திக்கிறார். யாரு? நம்ம பெரியார் அவர்கள் அவரையும் போய் சந்திக்கிறார். அவர் அதே தான் சொல்றார். அதே விளக்கமாத்த எடுத்து ஒரு விழா சொல்றார். இல்லையா, நீ திராவிட நாடு கேட்கிற, தமிழ்நாட்டை தவிர வேற எந்த ஏன்னா தமிழ் திராவிட நாடு என்று வருகிற போது ஆந்திரா தான் பெருசு, கன்னடம் பெருசு, அதையெல்லாம் அங்கெல்லாம் ஒரு கிளை கூட ஆரம்பிக்காம தமிழ்நாட்டுல மட்டும் குட்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டிக்கிட்டு நீ திராவிட நாட்டை கேட்கிறியே, நான் ஆதரிக்க முடியாது. இந்த லட்சணத்துல அவர் தமிழர் தலைவரா? என்னையா அர்த்தம்? என்ன அர்த்தம்? கார் உள்ள அளவும் கடல் நீர் உள்ள அளவும் இந்த பார் உள்ள அளவும் இந்த தமிழ்நாட்டை நாங்க தான் ஆளுவோம். என்னையா இது? இது என்ன? நான் கேட்கிறேன்.